இந்த மாலை அணியறதுனால ரத்த அணுக்களை அதிகரிக்க முடியுங்க. ரத்தத்தோட கவுண்ட் சில பேருக்கு கம்மியாயிட்டே இருக்கும். அதாவது ரத்த விருத்தி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாலை அணிஞ்சிங்கன்னு சொன்னோம்னா ரத்த விருத்தி ஆகும். அது மட்டும் கிடையாது, சில பேருக்கு ஹீமோகுளோபின் ப்ராப்ளம் இருக்கும். ரத்தம் குறைவா இருக்குங்க, இவ்வளோ லெவல் இருக்குன்னா அந்த லெவல் வந்து கம்மியா இருக்கு, அதுக்காக நிறைய ஃபுட்ஸ் எடுத்துப்பாங்க, ஜூசஸ் குடிப்பாங்க. ஸ்டோன் ஐட்டம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளட் ஸ்டோன் வந்து அதுக்கு அவங்களுக்கு வந்து பயனுள்ள ஒரு ஸ்டோனா இருக்கும். இந்த பிளட் ஸ்டோனை எப்போ அணியணும், எப்படி அணியணும், இது அணிகிறதுனால நம்மளோட ரத்தத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை எப்படி பார்க்கலாம் அப்படின்றத வீடியோக்குள்ள டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. இப்போ நீங்க தாம்பரத்துலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக 18 கிலோமீட்டர்ஸ், செங்கல்பட்டுலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக 13 கிலோமீட்டர்ஸ். ரெண்டுத்துக்கும் சென்டரில் மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல சர்வீஸ் ரோட்ல தாங்க நம்மளோட ஷாப் இருக்கு. ஷாப்புக்கு வெளியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் சைடில் ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் இருக்கும். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கும். ஸோ நம்ம ஷாப் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10:30 மணிலேருந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 7:30 மணி வரைக்கும் இருக்குது. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. வாழ்க்கையில் கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில முழு நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட நீங்க ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் நீங்க பெறலாம். எதனால நான் இப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிருஷ்டி ஒளின்றது நார்மல் கடை கிடையாதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு ஆன்மீக கடல்னே சொல்லலாம். உங்க பிரச்சனை என்னமோ அந்த பிரச்சனைக்கேற்ற பொருள் நீங்க வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போறது எப்பயுமே அதிர்ஷ்ட கற்கள், ராசி கற்கள் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நம்ம கஷ்டத்தை போக்குறதுக்கு நவகிரகங்கள் இதில் இருக்கிற ஸ்டோன்ஸ்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய, நம்ம ரத்த அணுக்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஸ்டோனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது ஒன்றும் இல்லைங்க, பிளட் ஸ்டோன். இந்த பிளட் ஸ்டோன்ல நாங்கள் சில்வரில் மாலை பண்ணியிருக்கோம். அது மட்டும் கிடையாது, இந்த பிளட் ஸ்டோனில் வந்து பார்த்தீங்கன்னா 7 சக்கராஸ் வச்ச இது வந்து பண்ணியிருக்கோம். வலதுபுறம் 7, இடதுபுறம் 7 இருக்கும். எதுக்கு எல்லாத்துலேயும் 7 சக்கராஸ் வச்சு பண்ணுறோம்னா, நம்ம உடம்புல 7 சக்கரங்கள் இருக்கு. அந்த சக்கரங்களுக்கு ஏற்ற தான் இந்த பாசிட்டிவ் வைப்ஸை ஏற்றி அதன் மூலியமா வந்து நம்ம நல்ல ஆற்றலை பெறத்துக்காக தான். எதுனால செவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னுவாங்க. நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக பலமாகவும் நல்ல பாசிட்டிவ் வைப்ஸில் இருந்தால் தான் நம்ம கொடுக்குற ஒரு விஷயம் நமக்குள்ள ஏர்வியாகும். ஸோ அதே போல் ரத்தம் அப்படின்றது எல்லாருக்குமே அந்த ஹீமோகுளோபின் லெவல் வந்து ஹையாக இருக்கும். சில பேருக்கு ரத்த போக்குன்னு சொல்லுவாங்க, அதிகமான உதிரப்போக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ரத்தத்தை வந்து அவங்களால ரீஃபில், அதாவது இது பண்ணிக்க முடியாது, அந்த ரத்தத்தை லெவலை வந்து மறுபடியும் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியாது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வெஜிடேரியன் சாப்பிட்றது, வெஜிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட் ஜூஸ் சாப்பிட்றது, மாதுளம்பழம் ஜூஸ் சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. ஸோ ஸ்டோன் ஐட்டத்தில் இந்த பிளட் ஸ்டோன் வந்து அவ்வளோ பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இருக்கிற அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த அணுக்கள் மாதிரி புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக இருக்கும். இதனாலேயே இதுக்கு பேர் வந்து பிளட் ஸ்டோன் அப்படின்னு பேர். ஸோ இந்த பிளட் ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் ஏற்படக்கூடிய அந்த நச்சுக்களை வந்து விளக்கும். ரத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கவுண்ட் வந்து அதிகரிக்கும். இந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த ரத்த சோகை, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சோகைன்னு சொல்லுவாங்க, ரத்த புற்றுநோய்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கும். பிளட் ஸ்டோன் மாலை அணிகிறதுனால ரத்தத்தினால வரக்கூடிய நம்ம உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரத்தம்னா எல்லா இடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் கொண்டு போகுது இல்லையா? ஸோ அந்த ரத்தத்தில் ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட விஷயத்தையும் சரி செய்து கிளென்ஸ் பண்ணி நமக்கு ரத்த அணுக்களை அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், தைரியம், தன்னம்பிக்கை, பலத்தை கொடுக்கும். இந்த மாலை வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. இதை போட்டுட்டு நான்வெஜ் சாப்பிடலாமான்னா 100% நீங்கள் சாப்பிடலாம், பிரச்சனையே கிடையாது. இதை போட்டுட்டு எங்கே வேணா போகலாமா? 100% போகலாம், பிரச்சனையே கிடையாது. இப்போ இந்த மாலையை வாங்குறாங்க, அது அவங்க வந்து லேடிஸாக இருந்தாங்கன்னா பெண்களின் ஆரோக்கியம் பெற அப்படின்ற ஆயில் வாங்கி கிளென்ஸ் பண்ணிக்கலாம். அதுவே ஜென்ஸாக இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் நோய்கள் அகல அப்படின்ற ஆயில் வாங்கி கிளென்ஸ் பண்ணலாம். கிளென்ஸ்னா என்னதுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொருளை வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் வந்து அதை சுத்திகரிக்கிறது. இப்போ நம்ம ஒரு செல்போன் வாங்கியிருக்கோம், அது கூட ஒரு சார்ஜ் கொடுத்துருக்காங்க, சார்ஜ் இறங்கும்போது சார்ஜ் ஏற்றுறோம் இல்லைங்களா? அதே போலதான் இந்த மாலையை வாங்கி நம்ம அணிஞ்சு நமக்கு தேவையான ஆற்றலை இந்த கற்கள் மூலியமா நம்ம பெறும் பொழுது இந்த கற்கள்ல இருக்கக்கூடிய அந்த லெவல், அந்த பவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், அந்த சார்ஜிங் லெவல் வந்து குறையும். அதை வந்து ரீசார்ஜ் பண்ற மாதிரி இந்த கிளென்சிங் ஆயில நம்ம அப்ளை பண்ணி தேய்க்கும் பொழுது இந்த ஸ்டோன்ஸ் வந்து கிளென்ஸ் ஆகி மறுபடியும் ரீபவர் ஆகிடும். ஸோ இதன் மூலியமா நம்ம பவரை வந்து என்னென்னைக்கு எடுத்துக்கலாம். பவர்னா என்னதுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பொருளையுமே ஒவ்வொரு விதமான ஆற்றல்கள் உண்டு. ஒரு பொருள் வந்து பாசிட்டிவ் கொடுக்கும், ஒரு பொருள் நெகட்டிவ் கொடுக்கும். இது எப்படிங்க கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுப நிகழ்ச்சிக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்கிற அந்த அட்மாஸ்பியர் சூழ்நிலை உங்களுக்கு சந்தோஷ வைப்ஸை கொடுக்கும். அங்க எல்லாம் சிரிச்சு பேசி கல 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 கலன்னு இருக்காங்க, ஒரு பாட்டு போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உங்களுக்கு வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ஸை வந்து உங்களால் உணர முடியும். அதுவே ஒரு துக்க காரியத்துக்கு இடத்துக்கோ இல்லை ஒரு அசம்பாவித இடத்துக்கோ இல்லை ஒரு ஆக்சிடென்ட் ஆன அந்த இடத்துக்கு போய் பாருங்கன்னா அழுகையும் அந்த வேதனையும் அந்த கஷ்டமும் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்க மனசை ஒரு இறுக்கமான ஒரு நிலையை கொண்டு வந்துடும். அதே போல எல்லாருக்குமே ரத்தத்துல வந்து ப்ராப்ளம் வர்றது கிடையாது. சில பேருக்கு ரத்தத்திலேயே புரியாத நோய்கள் உருவாகும். அவங்களுக்கு இந்த ஒரு மாலை அருமருந்தாக இருக்கும். எல்லாருக்குமே இந்த மாலை கிடைச்சிடாது, ஏன்னா லிமிட்டடாக தான் இந்த மாலையை பண்ணியிருக்கோம். ஆர்டர் கொடுத்தா செஞ்சு தருவோம். இது லிமிட்டடாக தான் பண்ணியிருக்கோம். சில்வர், பியூர் சில்வருங்க. ஸோ சில்வரில் பண்ணியிருக்க மாலை, கப்பு போடல, எந்த ஒரு ஸ்டோனுக்கும் கப்பு போடல. அழகாக மாலையை வந்து பார்த்தீங்கன்னா 7 சக்கராஸ் வச்சு 7 சக்கராஸோட வச்சு பண்ணியிருக்கோம். 6 mm பீட்ஸை ரொம்ப அழகாக இருக்கும். கழுத்தில் போட்டோம்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும் இந்த மாலை. ஸோ இதை போட்டு உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய ரத்த அணுக்களை அதிகரித்து உங்கள் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த ரத்த சோகையை நிவர்த்தி பண்ணி உங்கள் உடம்புல அந்த ரத்தத்தில் ஏற்படக்கூடிய அந்த கிருமிகளை வந்து விரட்டக்கூடிய ஆற்றலை நீங்கள் பெறணும்னு நான் விரும்புகிறேன். இன்னைக்கு பார்த்த இந்த பிளட் ஸ்டோன் மாலையோட தன்மை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் இதை மாதிரி ஆன்மீக தகவலை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கு, ஷேரை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கான் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.